தமிழ்நாட்டை மட்டும் இல்லை, இந்திய நாட்டையும் ஒருத்தர் வந்து பின்னோக்கி கொண்டு போக சில திட்டங்கள் தீட்டிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நம்ம முதலமைச்சர் பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு எரியட்டும்னு தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் யாரை சொல்லியிருக்கிறாரு? அவர் பேசிய காட்சிகள் இதோ உங்களுக்காக.
தமிழ்நாட்டை மட்டுமல்ல, இந்திய நாட்டையே ஒரு நூற்றாண்டுக்கு பின்னோக்கி எடுத்து செல்ல நுணுக்கமாகவும் தீவிரமாகவும் முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தடுத்து நிறுத்துகிற அரண் தான் திராவிட மாடல். அதனால்தான் அண்ணாவும் கலைஞரும் சொல்லாததை இந்த ஸ்டாலின் ஏன் செய்கிறான்னு டென்ஷன் ஆகுறாங்க. அவங்களுக்கு எரியட்டுன்னு தான் நான் திரும்ப திரும்ப திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அடுத்து திராவிட மாடல்2.0ன்னு சொல்ல போறோம். வரப்போறது அரசியல் தேர்தல் கிடையாது. தமிழினம் தன்னை காத்து கொள்ளக்கூடிய சமுதாய தேர்தல்.